அனைவருக்கும் வணக்கம். நம்ம மக்களுக்கு எதை யாருக்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற அடிப்படை அறிவு எப்பவுமே கிடையாது. நெல்லெல்லாம் நனைஞ்சு போச்சு, நெல்லெல்லாம் முளைச்சிடுச்சு, வயலெல்லாம் வந்து தண்ணி ஆயிடுச்சு, நெல்லெல்லாம் மூழ்கி போச்சு, ஐயோ எங்களுக்கு நஷ்டமாயிடுச்சு, இதுக்கு நீங்க நஷ்ட ஈடு தரலன்னா நாங்கெல்லாம் வந்து தற்கொலை பண்ணிட்டு தான் சாகணும் அப்படின்ட்டு நம்ம திராவிட மாடல்கிட்ட புலம்புறாங்க. அடப்பாவி மக்கா, நீங்க யாருக்கிட்ட புலம்புறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? யாரு கரும்பு தோட்டத்துக்குள்ளேயும் வாழை தோட்டத்துக்குள்ளேயும் சிமெண்ட் ரோடு போட்டு அதுக்கு மேல ரெட் கார் போட்டு போட்டு நடந்து போனாங்களோ அவங்க கிட்ட முறையிடுறீங்க. இன்னும் நல்லா சொல்லணும் அப்படின்னா, இந்த பதநீரை வாங்கி குடிச்சிட்டு இனிப்பா இருக்கே சக்கரை போட்டீங்களா அப்படின்னு கேட்டார்ல ஒரு முதலமைச்சர், அவர்கிட்ட கேக்குறீங்க. அவருக்கு எப்படிங்க தெரியும்? ஒரு விவசாயி ஒரு வயல்ல நெல்லை விளைய வச்சு அறுவடை செஞ்சு அதை வீடு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எவ்வளவு பாடுபடுறான்னு, அதுக்கிடையில எத்தனை இடையூறு வரும்னு அவருக்கு எப்படிங்க தெரியும்? முதல்ல வந்து நாத்தை பாவணும், வயலை நாத்து பாவுறதுக்கு தயார்படுத்தணும், நாத்தை பாவணும், நடணும், நட்டதுக்கு அப்புறமா உரம் போடணும், களை எடுக்கணும், திருப்பி வந்து அறுவடை செய்யணும், அறுவடை செஞ்சு அதை நெல்லை வந்து களத்து மேட்டுக்கு கொண்டு வரணும், நெல் தனியாக வைக்கோல் தனியாக பிரிக்கணும், திருப்பி அதை நெல்லை வந்து உலர வைக்கணும், அதை மூட்டை போடணும், மூட்டை போட்டு எடுத்து கொண்டு வந்து அதை விற்கிறதா இருந்தால் நெல் கொள்முதல் நிலையத்துக்கு எடுத்துட்டு போகணும், இல்லை பாதுகாத்து வச்சு சாப்பாட்டு வச்சுக்கிறதா இருந்தால் அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். இப்படி அந்த கேப்ல, அதுவும் அறுவடை செஞ்சு அதை வீட்டுக்கு கொண்டு வர அந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்ல மழை வந்துச்சுன்னா மொத்தமும் காலி. அப்படி ஒருத்தனுக்கு வந்து மனசு பதபதன்னு இருக்கும், எப்படிடா வீடு கொண்டு போய் சேர்க்க போறோன்ற ஒரு ஒரு நிமிஷமும் அப்படி ஒரு பதட்டத்துல இருப்பான். அந்த பதட்டம்லாம் இவங்களுக்கு தெரியுமா? இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கடந்த ஒரு வாரமா இந்த நெல்லு ஒரு பக்கம் வயலுக்குள்ள அறுவடை ஆகாத நெல் வந்து தண்ணியில மூழ்குது, இன்னொரு பக்கம் அறுவடை ஆன நெல் வந்து நெல் கொள்முதல் நிலையத்துல வந்து நனைஞ்சு மூட்டைக்கு வெளியே முளைச்சி வருது. ஆனா நம்ம விவசாயத்துறை அமைச்சர் இருக்கிறார்ல அவரு, ஏன்னா பதனியில சக்கரை பொருட்கான்னு கேட்டவருடைய அமைச்சர் வேற எப்படி இருப்பாரு, அவர் கேட்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி பொய் சொல்றாருங்க, அவங்க ஆட்சியில இவ்வளவு உயரம் வளர்ந்துச்சு, எங்க ஆட்சியில இவ்வளவு தானே வந்திருக்குன்னு. ஆனா விளக்கெண்ணைகளா, யோ முதல்ல நெல்லு முளைச்சிட்டுனாலே அந்த நெல்லை வந்து சாப்பிட முடியாது, அந்த தன்மையை இழந்துரும். ஒருவேளை அந்த சவுக்கு சங்கர் சரக்கு சங்கர் சொல்றது மாதிரி நீங்க இந்த நெல்லெல்லாம் வாங்கி குறைஞ்ச விலையில வாங்கி கொண்டு போய் ஏதோ மதுபானம் தயாரிப்பீங்களாமே, அதுக்காக வேணும்னு நனைய விடுறீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. மக்களுக்கு இந்த அளவுக்கு அரசியல் தெரியுமான்னு சொல்லி தெரியல. ஏன்னா இவனுங்க இப்படி இங்க நனைய விட்டு நாசம் பண்ணிட்டு இதே தேவைக்கு, அரிசி தேவைக்கு, உணவு தேவைக்கு ஆந்திரால இருந்து அரிசி இறக்குமதி பண்றாங்க. அப்ப கூட பாருங்க, மற்ற மாநிலங்கள்ல இருந்துலாம் பண்ண மாட்டானுங்க, ஆந்திராவில இருந்து தான் பண்ணுவாங்க, அவங்க தாய் வீட்டுல இருந்து தான் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் கமிஷனும் வந்துடும், இன்னொரு பக்கம் நம்மளுடைய சொந்தக்காரன் தான் அங்க அரிசி உற்பத்தி பண்ணி தரான், நம்ம மாநிலத்துக்கு தான் அந்த வருமானம் போகணும். எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? தமிழன் கடைசி வரைக்கும் 1000 ரூபா ஓவாய்க்கும் அந்த இலவச வேஷ்டி சேலைக்கும் இவங்க பொங்கலுக்கு கொடுக்குற இனாமுக்கும் கையேந்தி நிக்கணும். இதுதான் இவங்களுடைய நிலைப்பாடு. இன்னைக்கு மதிப்பு கூட்டு பொருளா அந்த அரிசியை, அந்த நெல்லை கரெக்டா பாதுகாத்து வச்சா அரிசி மாவா தயாரிச்சு வித்தா அதுக்கு பல மடங்கு விலை, அதன் மூலமா வரக்கூடிய பயன்கள் வந்து ஏராளம். ஆனா இதெல்லாம் பத்தி இந்த திருட்டு திராவிட மாடலுக்கு தெரியும். ஆனா அதை எங்க இருந்து பண்ணுவாங்கன்னா ஆந்திரால இருந்து பண்ணுவாங்க. சாப்பிடறதுக்கு அரிசி வேணுமா ஆந்திரால இருந்து வரும், குடிக்கிறதுக்கு பால் வேணுமா ஆந்திரால இருந்து வரும். அடுத்தால காய்கறி வேணுமா கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு அங்கிருந்து தான் வரும். அதுக்கடுத்து கறி வேணுமா இலவச இது இறைச்சி வேணுமா, ஆட்டு இறைச்சி வேணுமா, மாட்டு இறைச்சி வேணுமா, கோழி இறைச்சி வேணுமா, எல்லாம் வந்து ஆந்திரால இருந்து தான் வரும். ஆனா தமிழ்நாட்டுல இருந்து என்ன போகும்? மக்களுடைய வாழ்வாதாரங்கள் களவு போகும், இங்க இருக்க மக்களுடைய வேலை வாய்ப்பு களவு போகும், இங்க இருக்க மக்களுடைய செல்வங்கள் எல்லாம் வந்து அங்க கைமாறி போயிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டுக்கிடவே மாட்டாங்க. ரேஷன் அரிசி என்ன வரும்? ரேஷன் அரிசியை எடுத்துட்டு போய் கேரளாவுக்கு கடத்தி கொண்டே விற்கிறான். அதையெல்லாம் வேடிக்கை பார்க்குறான். இதுக்கெல்லாம் கைமாற தமிழ்நாட்டுக்கு என்ன வரும்னா கேரளால இருந்து மருத்துவ கழிவு வரும். அதாவது மருத்துவமனையில ஆப்ரேஷன் பண்ணி போட்டிருப்பாங்கல்ல, அந்த வெட்டி போட்ட பாகங்கள், கட்டிகள், அதுக்கு யூஸ் பண்ண மருந்து, சிரிஞ்சு, அதுக்கு அந்த இதெல்லாம் வந்து நோயை பரப்புமோ அதெல்லாம் அள்ளி கொண்டு வந்து இங்க போட்டுருவாங்க. இங்க தமிழ்நாடு அவங்களுடைய குப்பைக்கிடங்குல போட்டுருவாங்க. அதையெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனா இவங்களுக்கு இந்த நெல்லை கொள்முதல் பண்ணி சரியான விலை கொடுத்து விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கி அதை வந்து ஒரு பயன்பாட்டுக்கு, மக்கள் பயன்பாட்டுக்கு ஒழுங்கா கொடுக்க முடியாது. இன்னைக்கு ரேஷன் கடைக்கு வர அரிசியெல்லாம் மனுஷன் சாப்பிட்ற மாதிரி இருக்கா? ஆனா அதையும் தான் பல மனுஷன் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த அரிசியை ஒழுங்கா நெல்லை வாங்கி மக்கள்கிட்ட வந்து அந்த நல்ல குடோன்ல வச்சு பாதுகாத்திருந்தா அதை நல்லா பயன்படுத்திக்க முடியும். எல்லாத்தையும் தாண்டி நெல் வயல்ல விளைஞ்சிட்டு இருக்கும்போதும் சரி, அறுவடையாகி குடோனுக்கு வந்ததுக்கப்புறம் சரி, எலியோட தொல்லை இருக்குல்ல. இன்னைக்கு உலக உணவு உற்பத்திலேயே ஒரு பெரிய பெர்சன்டேஜை வந்து எலி தான் சாப்பிடுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த எலிகள்கிட்ட இருந்து பாதுகாக்க வேண்டிய வசதி இருக்கு. ஆனா அந்த வசதி எல்லாம் இருக்கான்னு கேட்டா சத்தியமா கிடையாது. ஏன்னா இவங்க ஏற்படுத்தி வச்சிருக்க நெல் குடோன் எல்லாம் முதல்ல கதவே கிடையாது. கதவு இருந்தா தானே பாதுகாக்கிறதுக்கு. அப்போ எலியெல்லாம் தின்னது போக மிச்சம் மீதி தான் வந்து நமக்கு வந்து சேரும். இப்போ நாங்க வந்து டாஸ்மாக்ல வந்து 50,000 கோடி வருஷத்துக்கு சம்பாதிக்கிறாங்க இல்லையா? இந்த நெல்லையெல்லாம் ஒழுங்கா கொள்முதல் பண்ணி அதை ஒழுங்கா பாதுகாத்து வச்சிருந்து அதை ஒழுங்கா அரிசியா மாற்றி இன்னும் வந்து மதிப்பு கூட்டி அரிசி மாவா இன்னும் பல விஷயங்களா மாத்தி வித்தா இன்னும் பல ஆயிரம் கோடியை இந்த விவசாயத்தை சம்பாதிக்க முடியும். அந்த நெல்லுல இருந்து வரக்கூடிய உமி, தவிடு, அதுல இருந்து பல உபயோகம் இருக்கு. மாட்டுக்கு பயன்படுத்தலாம். அப்புறமா வந்து இந்த தவிட்டுல இருந்து எண்ணெய் எடுப்பாங்க. இப்படி பல பயன்பாடுகள் இருக்கு. ஒரு காலத்துல வந்து இந்த தவிடு வச்சு விறகு ஒரே ஒரு விறகு வச்சிருந்து அடுப்பு கூட எரிச்சாங்க. இன்னைக்கு அத்தனை பயன்பாடுகளையும் கெடுத்து விட்டுட்டு மொத்தமா வந்து அள்ளி குப்பையில போடணும். இப்ப விவசாயிகள் சொல்றாங்க, நீங்க நஷ்ட ஈடு கொடுக்கலன்னா நாங்க வந்து தற்கொலை பண்ணிட்டு சாரதான் வழின்ட்டு. நான் என்ன கேட்கறேன், நீங்க என்ன கள்ளக்குறிச்சியில மாதிரி கள்ளசாராயம் குடிச்சு செத்தீங்களா உங்களுக்கு 10 லட்சம் கொடுக்கறதுக்கு? நீங்க மருந்து குடிச்சு செத்தாலும் அவங்க காசு தர மாட்டாங்க. அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து பொய் சொல்றாரு, நாங்க அப்படி எந்த விவசாயி எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணல, எந்த விவசாயி வந்து புகார் கொடுக்கலன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க இந்த ஒரு வாரமா மழை பெஞ்சு நனையும் போதெல்லாம் இங்க சென்னையில ஒரு ஒரு பகுதியில போயிட்டு இவங்க வந்து முன்னேற்பாடுகளை பாக்குறாங்களாமா. அடுத்து பெரிய மழை வந்தா இங்க தமிழ்நாட்டை சென்னை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறத வந்து முன்னேற்பாடுகள் பார்த்து துறை வந்து அதிகாரிகளுக்கு ஆலோசனை சொல்றாராமா. அங்க ஒரு வாரம் நனைஞ்சிட்டு இருக்கு, அங்க அவன் வந்து ஓலம் விட்டுட்டு இருக்கான், நெல்லை காப்பாத்து, எனக்கு கொள்முதல் பண்ணி பைசா கொடுன்ட்டு. அங்க அப்பெல்லாம் காது கேட்கல. எடப்பாடி பழனிசாமி போய் குத்து குத்து குத்துனது அப்புறமா, அண்ணன் சீமான் அவர்களுக்கு குத்து குத்துன்னு குத்துனதுக்கு அப்புறமா, அறிக்கையெல்லாம் விட்டதுக்கு அப்புறமா, நீ ஆந்திராவில இருந்து அரிசி வாங்குறதுக்கு தான் விவசாயிகளை இப்படி போட்டு வதைக்கிறான்னு கேட்டதுக்கு அப்புறமா சார் வந்து ஒரு வாரம் கழிச்சு இங்க இருந்து ஓடுறாங்க. அதாவது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்க இருந்து போறாரு. போயிட்டு அங்க கூட ஒரு பொய் தான், எந்த அளவுக்கும் நீங்க சொல்ற அளவுக்கு அங்க பாதிப்புலாம் இல்லை, யாரும் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு உங்க கட்சிக்காரன் முதல்ல விடுவானா? எவனெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவானோ அவனெல்லாம் ஊரை விட்டே தள்ளிருப்பானுங்க. இவங்களுக்கு தேவைன்னா 200 ரூபாயும் கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து உங்க கட்சி கொடுத்து கூட்டு வருவாங்க. இவங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக வேண்டி ஈரோடு கிழக்குல பட்டியல் அடைச்சாங்களா மக்களை, அப்படி பட்டியலே அடைப்பானுங்க. இவங்களுக்கு தேவைன்னா உங்ககிட்ட வர முடியாத அளவுக்கு, புகாரே கொடுக்க முடியாத அளவுக்கு, எதுவுமே இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு காட்டுற அளவுக்கு மக்களை அப்புறப்படுத்தவும் செய்வாங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். இதை நம்ம மக்கள் வந்து ஒருபோதும் உணர போறதில்லை. இப்போ இவங்களுக்கு நஷ்டஈடு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடைக்காது. இழுத்தடிச்சு நான் 6 மாசத்துல எலெக்ஷன் வருது இல்லையா, இந்த அடுத்த பொங்கலுக்கு ஒரு 5000 ரூபா போட்டுருவானுங்க அக்கௌண்ட்ல. போட்டா இதை மறந்துட்டு மக்கள் அதை பிடிச்சிப்பாங்க. நம்மளுடைய இந்த பலவீனத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு இவங்க வருட வருடம் வந்து வியாபாரத்தை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, ஆட்சிக்கு வந்துட்டு தான் இருக்கிறாங்க, நம்மளை கடன்காரனா ஆக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. இன்னைக்கு 10 லட்சம் கோடி கடன் வந்திருக்கு. ஆனா இந்த பக்கம் அம்மாவுக்கு 1000 பிள்ளைக்கு 1000 கொடுத்துன்னு சொல்லி பெருமை பீத்திக்கிட்டு அதை காரணம் காட்டி நாளைக்கு வந்து திருப்பி ஆட்சியை பிடிக்கிறதுக்கான முயற்சி செய்ய தான் போறாங்க. துப்புரவு தொழிலாளிக்கு தேவையான வேலையும் உதவியும் செய்ய முடியல, விவசாயிக்கு தேவையானதையும் செய்ய முடியல. ஆனா சாராயம் குடிச்சு, விஷ சாராயம் குடிச்சு சித்தவங்க மட்டும் 10 லட்சம் கொடுக்க முடியும். இதுதான் திராவிட மாடல். ஏன்னா அந்த விஷ சாராயத்தை காய்ச்சி வித்ததும் அவன் ஆளா தான் இருப்பான். அதை காய்ச்சி வித்துல வந்து கல்லா கட்டின காசுல இவங்களுக்கும் பங்கு வந்துருக்கும். அதனால அதுல ஒரு பகுதி எடுத்து கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுல ஒரு பகுதி எடுத்து கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை. மக்களாகிய நம்முடைய வரிப்பணத்துல எடுத்து தான் கொடுத்துருக்கானுங்க. இவனுங்க வந்து இன்னைக்கு இல்லை என்னைக்கும் திருந்த மாட்டாங்க, திருத்திக்க மாட்டாங்க. அவங்க திருந்தினாங்கன்னா உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டு சிறைக்கு தான் போகணும். அதுக்கு அவங்க தயாரா இருப்பாங்களா? கண்டிப்பா தயாரா இருக்க மாட்டாங்க. மக்களாகிய நாம தான் திருந்தணும். நிச்சயமா வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை, உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். மக்களுக்கு நிரந்தர நிவாரணம் வேணும்னா பக்கத்து மாநிலங்கள மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்தந்த மாநிலத்தை அந்தந்த மாநிலத்தின் மகன் ஆளணும். பெத்தவன் தான் நமக்கு அப்பனா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம நாமளா இருக்க முடியும். நம்ம இழப்பு வந்து சரி கட்டப்படும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வரைவில் வந்து பொருள் உற்பத்தி செஞ்சுட்டானா, விவசாயி நம்மகிட்ட கொடுத்துட்டானா, அதை மதிப்பு கூட்டி உள்நாட்டு தேவைக்கு போக மிச்சத்தை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது அதுக்கான தேவை சந்தை இன்னைக்கு வந்து உலக நாடுகள் அதிகமா இருக்கு. வித்து இதை அழகா வந்து காசாக்கி இருக்க முடியும். இன்னும் சொல்ல போனா டாலர்ல விற்கும் போது நமக்கு வந்து பல மடங்கா அந்த வருமானம் திருப்பி வரும். அதெல்லாம் இந்த மூலகட்டவங்களுக்கு தெரியாது. இவங்க இங்க முறைகேடா சம்பாதிச்சதை கொண்டு போய் வெளிநாடுகள்ல கொண்டு போய் முதலீடு பண்ணி அதை எப்படி பல மடங்கா பெருக்கிறதுன்னு தெரியும். ஆனா விவசாயிக்கு அப்படி பெருக்கி கொடுத்தோம்னா அவன் நம்மகிட்ட நாளைக்கு ஓட்டை வாங்கி காசை வாங்கிட்டு நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கிறதும் தெளிவா தெரியும். அதனால இவனுங்க வந்து வசதியா வாழணும்னா நாம எப்போ வந்து ஓட்டாண்டே இருக்கிறது தான் வழி. அதனால இந்த மண்ணை இந்த மண்ணை சார்ந்தவன் ஆண்டா மட்டும்தான் நமக்கெல்லாம் விடிவு வரும். விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் விடிவு வரும். அதுக்கு விவசாயி வெல்லணும்.